வணக்கம், உங்கள் மீனவன். என் கையில் வந்து, என் கையில் இல்லை, செஸ்கிளின் கையில் என்ன வச்சுருக்க?
அதை வந்தா வஞ்சர மீன் வச்சுருக்கேன்.
வஞ்சர மீன் இருக்குது, வாவல் மீன் இருக்குது. பாரு, இன்னைக்கு வந்து வஞ்சர மீனை வந்துக்கிட்டு வெட்டி தலைப்பகுதியை குழம்பு வைக்க போகிறோம்.
எல்லாம் கடலில் இருக்கு.
மற்ற சென்டர் பகுதியை வந்துக்கிட்டு
வறுவல் வைக்க போகிறோம்.
வறுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது வறுக்கிறது கிடையாது, நாங்கள் பொரியல் வைக்க போகிறோம். பொரி அது செய்யும்போது பாருங்கள், வறுக்கிறதா பொறுக்கிறதா, அதுக்கு என்ன பேர் நீங்களே சுட்டிக்கிறீங்க. பாருங்கள், நல்லா பெரிய சைஸ் வஞ்சரம், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோ இருக்கும், எடுத்து வச்சிருக்கு.
ம்
இன்றைக்கி வந்து சூப்பராக சமைச்சு சாப்பிட போகிறோம். என்ன ஜஸ்கிலீனு,
ஆமாம்.
ஏதாவது பேசுங்க.
என்ன பேசுவாங்க?
ஒன்றும் பேச மாட்டாங்க. சரி வாங்க வறுப்போம். வந்துக்கிட்டு வஞ்சரத்தை வெட்ட போகிறாங்க. வஞ்சரம்னாலே அந்த ரவுண்டாக வெட்டுறதானே நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இதை எங்கிட்டு விடு, எங்கிட்டு இருந்து எங்கிட்டு ஆரம்பிக்கிறது? லாவுக்குள்ளையெல்லாம் போகுதே.
ஏ மின்னலே,
எம்மா ஏதாட்டும் ஒன்று எடுத்தாங்கம்மா மேலே போட.
ஏ மின்னலே,
ஏம்மா ஏதாட்டும் எடுத்தாம்மா இந்த மேலே படு.
எதுக்கிய? இப்போ வந்து சேலை சேலையில் மீன் பட்டுன்னு சொல்லி ஒரு துண்டை போட்டாங்க. என்னுடைய சாரம், அவங்க சேரம் அழுக்காக கூடாதான், என் சாரம் அழுக்காகலாமா? இது என்ன நியாயம்?
அதுவும் நான் தான் துவைப்பேன். என்னம்மா அவங்க துவைச்சு போகிற மாதிரியே.
சரி வெட்டுங்க.
அப்பா என்ன கணம், என்ன கணம், என்ன கணம்.
நல்ல கணம். இன்னைக்கு மதிய உணவு இதுதான். அப்படியே
இதை பொறித்து விடுங்கள். அது என்னமோ வத்தல் போட்டு நன்றாக வறுத்து விடுங்கள்.
நீ முக்குற உங்கிட்டா உங்கிட்ட இழக்காத.
வெட்டியாச்சு.
அவ வெட்டியாச்சு. அம்மா வயிறு வர வெட்டிட்டு போங்கம்மா.
ஏம்மா
சரிம்மா வெட்டுங்கம்மா.
ஏமா
ஏம்மா எங்க இருங்க?
அது
ஏதோ வயிறே இல்லையா? எதுக்குமா வயிறு இல்லை?
வயிறே இல்லல. இதுக்கு இதுக்கு கையில தலை, இதுக்கு கையில் கையில் வால் கால் இல்ல, அதனாலதான் இதுக்கு வா இந்த தொப் இந்த இந்த வயிறு இருக்காதே.
போட்டுருவோமா? ம். மாவ என்னன்னா
என்னடா சொல்ல வர்ற நீ?
வயிறு இல்லையா இதுக்கு?
கையும் இல்லை காலும் இல்லை, அதே மாதிரி வயிறும் இருக்கு இருக்காதான் அவங்க சொல்கிறாங்க. அவங்க சொல்ல வர கருத்து புரியுதா? அதானே சொல்.
அப்படி சொல்லவா?
ம்
வாய் எனக்கு, கட்ட உங்களுக்கு.
ம் ம் தலை அவங்க முடியல, தலையில் மேலே இருக்க வச்சுக்கொண்ட.
கொண்டைனா இவ்வளவே அப்படிப்பாங்க.
சரி புடி, சும்மா வேகட்டும். பாருங்கள், லைட்டாக நம்ம வந்து மஞ்சள் பொடியில் அதில் அதில் போட்டுக்கிடுவோம்.
ஏன்னா கொஞ்சம்
ரெண்டு பிரிவாக எடுத்து வச்சாச்சு. இது வந்து அதுனா புட்டு புட்டு செய்கிறதுக்கு, அது வந்துக்கிட்டு குழம்பு வைக்கிறதுக்கு. வஞ்சரம் மீன் தலைப்பகுதி வால்பகுதியெல்லாம் குழம்புக்கு எடுத்து அதை காமிங்க.
இந்தா,
அதெல்லாம் குழம்புக்கு எடுத்து வச்சிருக்கு. இதை ஃபுல்லாக அப்படி இதுக்கு எடுத்து வச்சிருக்கு. அப்புறம் குழம்புக்கு எடுத்ததை சின்ன சின்ன நொறுக்கா வெட்டியாச்சு. இதை பெரிய நொறுக்கா வெட்டியாச்சு.
ஏன்னா அவிக்க போகிறோம்ல, அதனால.
ம் வச்சிரு.
மஞ்சள் மஞ்சள் நீரா
பாட்டு போட்டு படிக்காத, காப்பிரைட் ஆயிரும்.
நம்ம வர்றதா?
இல்லை, நீ வந்து அந்த பாடகர் மாதிரி அச்சஸ்லாம் பாடுறியா, அதனால காப்பிரைட் ஆயிரும்னு சொல்கிறேன்.
ஆண்டவரே, இந்த நக்கல் தானே இருக்கக்கூடாதுன்னு சொல்றது.
ம்
எங்கடி
இப்படியே அடுப்பில் தூக்கி வச்சாச்சு.
அவியட்டும் அது.
என்ன பண்ணுற சைனா, என்ன பண்ணுற? இங்கே பாருங்கள், கிச்சன் வேலை எல்லாம் முடியாதனால எல்லா பொருளும் அப்படியே என் கீழே கீழே அடுக்கி வச்சிருக்கு. தப்பாக எடுத்துக்கிறாதீங்க, சாரி சாரி நண்பர்களே, வேலை முடியலை. இந்த கல்லுலாம் வந்துக்கிட்டு நம்ம கேரளா கல். அந்த கல் வந்து அந்த பெயிண்ட் அடிக்கும்போது அந்த பால் சிமெண்ட் இதை டைல்ஸ் சுட்டும் போது அதெல்லாம் சிந்திருக்கிறனால உங்களுக்கு அப்படி தெரியுது.
சில பேர் கமெண்ட்ல கமெண்ட்ல என்ன சொல்றீங்கன்னா, அடுப்பீடு மாதிரியாவா இருக்கு, கன்றாவியா வச்சிருக்கீங்கன்னு.
நீங்கள் என்ன கமாண்ட் கமாண்டு
பாருங்க, எந்த செல்ஃபும் இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ நாங்கள் எப்படி வைப்போம்? இப்படி தான் வைக்க முடியும்.
இட்லி அவியட்டும். இட்லி கொண்டால வஞ்சர மீன் இட்லி.
எம்மா
நிறைய குழம்பை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். இங்கே குழம்பு வேலை ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து வறுவலுக்கு வெங்காயம் வெங்காயம் வெட்டி வச்சாச்சு, தேங்காய் திருவி வச்சாச்சு.
ஆமாம்,
பாருங்க வெந்துருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இறக்கு. ம் தூக்கு.
எம்மாடி
ம் விளாடுங்க. ஆ இப்போ வந்து அந்த அவிச்ச மீனை எடுத்துக்கிறோம். எடு
தான் பார்த்துருக்கேன். முத முத மீன் கவுத்து பாருங்க,
மீனை.
பாருங்க, அப்படியே அப்படியே பாருங்க, எவ்வளோ அழகா அப்படியே முள்ளு மட்டும் தனியாக வருது பார்த்தீங்களா? அப்படியே அப்படியே போட்டுற வேண்டியதான்.
அப்படியே போட்டு வர வேண்டியதான்.
இங்கே அப்படியே போட்டு அப்படியே முள் மட்டும் தனியாகவே வந்துடும்.
ஆமா, அப்படியா? ஓகே, நல்லா
நல்லா உதுத்தி எடுத்து நல்லா குட்டி குட்டியாக எடுத்தாச்சு. வஞ்சர மீனில் தான் வந்து வேஸ்டேஜ் வந்து கம்மியாக இருக்கும். பாருங்கள், முள் மட்டும்தான். இதை வந்து பத்து சதவீதம், அது பத்து சதவீதம் கூட சொல்ல முடியாது, அது கம்மியாக தான் இருக்கும். இது வந்து பாருங்க, தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலேயே வந்து இது வந்து கறி தான் கிடைக்கும். இது எந்த வேஸ்டேஜ் இல்லை. முள் பட்டா கூட நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் குட்டி குட்டி முள்ளாலாம் இருக்கும், நல்லா பெரிய முள் தான். பாருங்க எவ்வளோ முள் இருக்குன்னு. இதை அப்படியே உதுத்தி எடுக்க போகிறோம் நாங்கள்.
கழுத்துனா கழுத்துனா
ஊற்றிக்கிடுவோம்.
இவ இவ எடுத்து தின்னுக்கிட்டே இருக்காடே.
அதான் வறுவல் அவ வாயில வச்சுக்கிட்டு இருக்கா.
ஆகாட்டு தின்னு சமைக்காமே தின்றும்டா இந்த வீட்டு பிள்ளைங்க மட்டும். மீன் அவிச்சா சுட்டா ம் இந்த மாதிரி உதிர்த்திக்கணும்.
அப்படியே இந்த மாதிரி உதுத்திக்கிறணும். ம்
ம்
போட்டுருங்கள். நான் எல்லாத்தையும் தின்று.
இவ்வளோ குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இங்கே எண்ணெய் எண்ணெய் ஊற்றுங்க.
அங்கே ஒரு ஆள் ஃப்ரிட்ஜில் எதோ களவாங்குது.
சியான்ரா சியான்சி மீனப்பெல்லாம் தின்னு முடிச்சிருவா, அவிச்ச மீனப்பெல்லாம்.
காஞ்சிட்டு கடுகு போட்டுக்குருவோம். டைம் வறுவலுக்கு தேவை வந்து நல்லா வெங்காயம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்படியே அந்த கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் வதங்கட்டும் வெங்காயம்.
எல்லாரும் வஞ்சரம்னா என்ன ஒன்று குழம்பு வைக்கலாம், அதை அப்படியே ரவுண்டு பீஸாக வறுக்கலாம்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. உங்கள் வீட்டு சின்ன பிள்ளையெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடும், பிள்ளைங்க விரும்பி சாப்பிடும்.
இங்க பாருங்க, அது வத்தலும் பச்சைக்கிழம்பு போட்டுக்குருவோம்.
கருவேப்பிலை
ஆமாம், கருவேப்பிலையும் அப்படியே போட்டுறணும், இதோடய போட்டுறணும். வதக்கிக்கிட்டு இருக்கேன் இங்கே இவ சைனாப்புல. இவ ஒருத்தி வாய் வேற ஊறுது, சமைச்சும் தொலைய மாட்டுக்கா. இப்போ வந்து நம்ம உதிர்த்தி வச்ச பத்தியெல்லாம் வஞ்சர மீனை போட்டுக்குவோம்.
வத்த கொஞ்சம் தாங்களேன்.
சாமியே சரணம் ஐயப்பா.
மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கிறோம்.
மஞ்சப்பொடி,
ஏன் தமாஞ்ச பொடி போடாங்க?
ஏன் தா
அது காரம் கேவலம்.
உரப்பா காரம்,
அடிக்கல அடிக்கி அடிக்கி
ம் ம்
கேமரா அப்பாவே ஆடுறாங்க. டக்கு
மஞ்சப்பொடி போட்டாச்சு. அடுத்து வந்து தனி மிளகாய் பொடி,
நீ பார்த்தாலே எனக்கு
என்ன பழடா.
அப்புறம் வந்து
ம்
முணுக்குன மிளகு, அப்புறம் வந்து முணுக்குன சீரகம், அது எல்லாத்தையும் போட்டு வறு வறு என்று வறுக்க வேண்டும்.
வறுக்க வேண்டும். எனக்கு கொஞ்சம் கிடைக்குமா?
அதுக்கடுத்து வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு.
இது வேற இடையில இடையில காமெடி வேற பண்ணிக்கிட்டு இருக்க. எம்மா
நீங்கள் வஞ்சரம் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆட்டை ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலேயே சூப்பராக இருக்கும்.
நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி கருவா
கொத்தமல்லி கருவேப்பிலை அப்படியே போட்டிங்க.
ஒரு ஃப்ளோவிலே போட்டுக்கிட்டு நல்லா விரைய விரைவி விட்டுறணும்.
கொத்தமல்லி எதுக்குமா?
அப்படியே இறக்குங்க இறக்க இறக்குங்க இறக்குங்க இறக்குங்க. நான் தான் இறக்கணுமா?
கொத்தமல்லி எதுக்குமா?
அதுவும்
இறக்குங்க இறக்குங்க.
கொத்தமல்லி
ம் இந்தா
அப்ப எனக்கும்
உனக்கெல்லாம் புசுக்கு
அப்புறம் இது ஃபுல்லாக உங்களுக்கு உங்களுக்கு
நாங்கள் சாப்பிட்றத நீ பார்த்துக்கிட்டு
நான் தோலை பிடுங்கி நான் வீசிடுவேன்.
தானா. ம் இந்த புட்டு புட்டு சியான்றே சியான்சி தின்னு.
நாங்கள் முடிச்சதுக்கப்புறம் சத்தி எனக்கு
இது ஃபுல்லாக எனக்கு.
உனக்கு சித்தப்பாவுக்கு ரெண்டு பேருக்கும். ஆ நீ தரையெல்லாம் வேணாம். இந்த குழம்பு மண்டையா இருக்கானு.
விசில
ஏன்னா அந்த பிளேட் அடி வாங்காத ஒரே உயிரினா அந்த
எனக்கு தான்
மண்டைக்கு ரெண்டுக்கு சண்டை பாரு, ரெண்டுக்கு
அது மட்டும்தான்.
எனக்குலாம் மண்டை வேணும்ப்பா. ஒரு நாள் அவ தானே மண்டை பாவம் சொல்லி விட்டு,
இதான் சொன்னேன் இதான் சொன்னேன் சண்டை வரும், எடுத்து போடுவோமா போட எடுத்து போடவா போடவான்னு கேட்டேன்.
இந்த தூக்கி வீசிட்டே வருது.
ஓ
அவ தானே ஒரு
சரி
நைட்டு நீ
நாள் சா
மண்டை மண்டை ரெண்டு பேருக்கு வேணாம், பொதுவாக இருக்கட்டும். அது ம அது என்ன இந்தான் தம்பி கொண்டா.
அப்போ
இந்த இருங்க வஞ்சர மீன் குழம்பு.
எனக்கு தான் அவளுக்கு ஒரு நாள் பாவம் சொல்லி மண்டை விட்டு கொடுத்தல,
இந்தாங்க இந்தாங்க.
ம் அதனால நீ பெரிய பிள்ளைடா, எப்பவுமே சின்ன பிள்ளைக்கு விட்டு தான் கொடுக்கணும்.
எனக்கு இப்போ வேணும். அப்போ
இப்ப புரிகிறதா எதற்கு சொன்னேன் என்று கேட்டீரா?
ஒரு வஞ்சரத்துல எப்படியோ ரெண்டு மண்டை இருக்கு. அப்பா உனக்கு நடுநொறுக்கு சூப்பரா இருக்கும்.
கடற்கரை போ கடற்கரை போகும்போது உனக்கு நிறைய வாங்கி தரேன் அம்மா.
எந்த நொறுக்கு வச்சாலும் நீ கேட்குற ஐடியா இல்லை.
அதெல்லாம் என் பிள்ளை சைனா கேட்கும்.
கேப்பில்லம்மா?
அது அது எங்க அம்மா அந்த அவத்தி அதுவே எடுத்து வைக்குவாரு. அப்போ வைக்கவாமா? ஆ அப்போ மண்டை தான் வேணுமாக்கு? இங்க இரு.
உங்க அம்மாவா?
யா நான் ஒரு ஒரே ஒரு ஆப்ஷன் தர்றேன் சரியா? மண்டை வைக்கிறவங்களுக்கு டயர் மில்க் கிடையாது. மண்டை வேணாம்னு சொல்றவங்களுக்கு டயர் மில்க். உங்களுக்கு டயர் மில்க் வேணுமா மண்டை வேணுமா?
மண்டை மண்டை
சரி உனக்கு டயர் மில்க் கிண்டர் சாய் கிண்டர் சாய் வேணுமா மண்டை வேணுமா?
மண்டை
கடவுளே நான் என்ன பண்றது?
சரி, நான் என்ன சொல்றேன் தெரியுதா?
ம்
மண்டை வேண்டாம்னு சொல்றாள், நீ சாயடி கூட்டு போய் பேக்கரில் அங்காடி வாங்கி.
ம் ஆமாம் மண்டை வேணாம்னு சொல்ற ஆளுக்கு சாயலுடி கூட்டு போவேன். வேணும்னு சொல்ற ஆளு இங்கேயே இருக்கலாம். சாயலுடி வர்றியா இல்லை மண்டை வேணுமா?
நீ
நீ டேய்
மண்டை மண்டை தான்
ஒரு ஒரு மண்டையை வச்சுக்கிட்டு மண்டையை உடச்ச ஆளுக்கு போய் தெரியா?
அது இல்ல.
ம் ஆளுக்கு போய் தெரியா?
மண்டை முக்கியம் இல்ல உங்களுக்கு, மண்டைக்குள்ள ஒண்ணு இருக்குமே மூளை மாதிரி, அதுதான் உங்களுக்கு முக்கியம்.
சரி, நீங்க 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 சண்டை போடுங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன் முதல்ல.
நீங்க சாப்பிடுங்க, நான் சாப்பிட்றேன், பசிக்குது. சொன்ன பிள்ளைன்னா சொன்னோடி கேட்கணும். ம் நீங்கள் மண்டைக்கெல்லாம் நான் கிடையாது.
சியான்சிக்கு மண்டையெல்லாம் வச்சா கீழே போட்டுருவாங்க.
இல்லை,
சோறே வேணாம்.
ஒரு மண்டைக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டே என்னடா பண்ணுறது? அப்பாவுக்கு பசிக்குது, நீங்கள் சாப்பிடுக்கா.
மண்டை எடுத்துக்கா.
ஏ கீழே விட்டு வை வை வை.
சரி, இந்த தங்கச்சி சாப்பிடுட்டேன். அடுத்த தடவை நீ
இந்த தடவை சியான்சி உனக்கு அப்பா உனக்கு இது வாங்கி தரேன். உனக்கு உனக்கு ஒரு மீன் எப்படி சிக்கிறீங்க பாரு சொன்ன மாதிரி.
அங்கே ஒரு வச்சுக்கோ.
சரி இந்தா சியான்சி அப்பா உனக்கு கடையில் போய் வாங்கி தரேன். என்னம்மா ஏன் இந்த அப்பா உனக்கு மீன் வாங்கிறேன் சரியா? பொரிச்சு தரேன்.
பொறுத்து தரேன். குழம்பை விட
இந்த அப்பா
அத்தை அத்தை மீன் வாங்கிட்டு போனாங்க.
பொறுத்து சூப்பராக இருக்கும்.
இங்க இங்கே தங்க பிள்ளை இந்த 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 இது இந்த தலை இது வைக்க ரெண்டு வைக்கிறேன் உனக்கு, ரெண்டு மீன் வைக்கிறேன் சரியா?
அந்த சீலா மண்டையை மட்டும் எடுத்துட்டு இந்த கொடுத்துட்டேன்.
எனக்கு வேண்டாம்.
இந்த தலையில முக்கியமான பாட்டு இங்கே தான் இருக்கு.
ரெண்டு மீன் வைக்கிறேன். இந்த
சிக்கன் பீஸ் மாதிரி தான் இருக்கு. இதை எடுத்து இப்படி சிக்கன் பீஸ் மாதிரி கடிக்கலாம்.
கடையிலலாம் போன மண்டையை வெட்டி கீ இல்லை கடையில் போன மண்டையை வெட்டி கீழே ஓட்டுறாங்கடா.
இந்த சிக்கன் பீஸ் மாதிரி கடிக்கலாம்.
இங்கே மண்டையை அடிச்சு குத்திட்டு கிடக்குது.
மண்டையில் உள்ள டேஸ்ட்டு தெரிய மாட்டேங்குது, அதனால கீழே
சரி சாப்பிடுமா தங்கப்பிள்ளை,
எனக்கு இது வேண்டாம்.
போடுறாங்க.
தங்கப்பிள்ளை சாப்பிடுங்கடா.
எனக்கு இது வேணும். எனக்கு இதே போதும்.
அதை பற்றி விடுறா முதல்ல.
இந்தா நான் புட்டு கொஞ்சம் அள்ளி வச்சுக்கிறேன். ஏன்னா இந்தா இந்தங்க வாக்கு. இந்த படத்தில் சோத்துக்குள்ளே வடிவேல் மறைச்சி வச்சுட்டு ராஜிக்கிற படத்தில் இங்கே
கடவுளே, எத்தனை நாள் தவம் இருந்தேன்.
அப்படியே கொஞ்சம் சோறு, அப்படியே கொஞ்சம் புட்டு, அப்படியே ரெண்டையும் சேர்த்து வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணி ஆஹா
ஓஹோ,
என்ன அருமையா.
ஏன் அந்த மண்டை விட புட்டு தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. ஓ செவத்தோட போய் பேசு.
இங்கே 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 இதுதான் சண்டை விட்டு மண்டையை பாரு. அக்காவுக்கு பாதி கொடுத்துருவோமாடா?
அப்படிதான்.
அக்காவுக்கு பாதி கொடுத்துருவோமா? ஆ நம்ம அக்கா தானே? ஆ ஆனால் இந்த வீட்டில் கடைக்குட்டியாக இருந்துக்கிட்டு முரட்டு சட்டை ஒண்ணுதுடா. ஆ
என்னைய மாதிரியும் சித்தி மாதிரியும் இருக்கணும்.
யாரு
இந்த பிள்ளை எப்பவுமே ஏமாளி பிள்ளை தான்டா.
ஜியான்சி அதை எடுத்துட்டு சிக்கன் பீஸ் மாதிரி கடிச்சுக்காரு.
அது வந்து ஒரு ஆள்கிட்ட மட்டும் எல்லார்ட்டையும் ஏமாளிதாது.
இந்த அப்பா விட்டுருந்தா
எனக்கும் வாய் ஊறிக்கிட்டே இருக்கு.
அப்ப சைனாவை என் ஸ்கூலுக்கு சேர்க்கணும்.
உங்க பிள்ளையெல்லாம் சேர்க்க மாட்டேன் இவ்வளோ. இனிமேல் இங்கே தான். மக்களே மக்களே நீங்கள் நினைப்பீங்க என்னடா இப்படி சின்னது, எல்லார் வீட்லேயுமே ரெண்டு பிள்ளை இருந்துச்சுன்னா இப்படி ஒரு சண்டையை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க.
வேணும் ஸ்கூலுக்கு எப்பவும் போகக்கூடாது.
அப்படி அனுபவிச்சிருந்தா
ஸ்கூலுக்கு போவேன்.
உன்னையெல்லாம் சேர்க்க மாட்டேன். நீ சொன்னபடி கேட்க மாட்டேடா.
அதான் சொல்லுவாங்கல்ல,
உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு சுட்டி வாழ்க்கை ரெண்டு மாற்றி மாற்றி ஒரு பொருளுக்கு அடிச்சுக்கிறோங்க. அப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க,
அந்த பொருளை கடைசியில் யாருக்கு கொடுப்பீன்றதையும் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட்ல பண்ணுங்க. அதே மாதிரி பாய்.
இது வந்து குடுக்கல, வழிபறி வழிபறி.
ஒரு ஜாலியான ஒரு ஃபேமிலியோடு அப்படி சாப்பிடும்போது கிடைக்கிற சந்தோஷம் கண்டிப்பாக. அப்படி ஜாலியாக கூட்டமாக உட்காந்து சாப்பிட்டோம். ஆனால் இங்கே அந்தோனி அலப்புற ஃபேமிலி மட்டும் கொஞ்சம் மிஸ்ஸிங். ஏன்னா அவங்க ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாங்க அவங்க அம்மா ஊருக்கு. அதனால இப்போ அந்தோனி பிள்ளை மட்டும் இருக்காரு. இல்லைன்னா அது ரெண்டு இருந்துச்சுன்னு வைங்களேன், இந்த ஒரு மண்டைக்கு நாலு அடிச்சுக்கிச்சுன்னா சமாளிக்க முடியாது. பாய்.